உங்களுக்கே கொடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு பெரிய ஹியூஜ் டீமே வந்திருக்கீங்க. அண்ட் இந்த எக்ஸ்போவில் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு எங்ககிட்ட ஒரு சில வார்த்தைகளை ஷேர் பண்ணிக்கோங்க.
இங்கே இருக்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் காஞ்சிபுரத்தில் எம்எம் செராமிக்ஸ் அப்படின்ற ஷாப்லேருந்து வந்திருக்கோம். விஷ நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் பிளான் பண்ணது ஒரு ஹியூஜ் பெரிய வண்டி எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் சண்டேன்றதுனால நிறைய பேர் வந்து வர முடியாமல் போயிடுச்சு. அதில் தான் இப்போ இருக்கிறவங்கள யார் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்ற தெரிஞ்சுக்கிற விஷயத்தும் நமக்கு ஒரு சுச்சுவேஷன் அமையணும் இல்லையா? ஆனால் இங்கே வந்த பிறகு எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இனிமேல் நம்ம கஸ்டமர் இங்கேயே கூப்பிட்டு வரலாம், இங்கேயே கூப்பிட்டு வந்து டைல்ஸை சூஸ் பண்ண சொல்லலாம். அவங்களுக்கு ஒரு புது ஐடியா இருக்குது, இதெல்லாம் நீங்கள் கடையில் ப்ளேஸ் பண்ணுங்கள், இதெல்லாம் நீங்கள் ஸ்டாக் வைங்கன்னு அவங்க எங்களுக்கு சஜஷன் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்குது, நிறைய தாட்ஸ் வருது. ப்ளஸ் பாஸாக ஓனராக யார் வேணாலும் இருக்கலாம், ஆனால் லீடராக ஒரு சிலர் மட்டும்தான் இருக்க முடியும். தான் மட்டும் முன்னேறாமல் தான் கூட இருக்கவங்களையும் அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போகிறாங்க கேஏஜி. ஸோ அது வந்து நல்ல விஷயம். Thank you. எங்கள் மேனேஜிங் மார்க்கெட்டிங் மேனேஜர் ஸ்டீஃபன் சாருக்கு, சிராஜ் சாருக்கு, ஹரி சாருக்கு, அதுக்கப்புறம் எங்கள் ஓனர் முரளி சாருக்கு, எல்லாருக்கும். நாங்கள் ஒரு டஃபஸ்ட்டு சுச்சுவேஷன் தாண்டி தான் இப்போ ஓரளவுக்கு நல்ல சுச்சுவேஷனில் இருக்கோம். அந்த டஃபஸ்ட்டு சுச்சுவேஷனில் எங்கள் கூட எல்லாருமே சப்போர்ட் பண்ணி எங்களை மீண்டு கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் எங்களை மதித்து வந்திருக்கிற எங்கள் லேயர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ நாங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கோம், அடுத்தடுத்து மேலே போகுன்ற நம்பிக்கை எங்களுக்கு இவங்க எல்லாரும் கொடுக்குறாங்க. Thank you so much.
Thank you ma'am. Actually வந்து நிறைய பேர் வரணும் அப்படின்னு நினைச்சாங்களாம். ஆல்ரெடி நிறைய பேர் வந்திருக்காங்க. இன்னும் எத்தனை பேர் வந்திருப்பீங்கன்னு தான் தெரியல. மிக்க மிக நன்றி நீங்க இன்னைக்கு வந்ததுக்கு. ஸோ
எனக்கு எனக்கு பா பத்திர பழைய ராமராஜன் பாட்டு தான் ஞாபகம் வருது. ஊரு விட்டு ஊரு வந்துன்னு ஒரு பா- பாட்டு இருக்கும். அது மாதிரி ஊரு விட்டு ஊர் வந்து ஆக்சுவலாக லோக்கல் இல்லாமல் எங்கேயோ ஒரு டிஸ்டன்ஸு. ஸோ அதுதான் அந்த எண்ணம்னு சொல்லுவாங்க, அந்த இன்டென்ஷன்னு சொல்லுவாங்க. தலைவர் தலைவர் எவ்வளோ தொண்டர்கள் அவ்வழினாங்க. அது மாதிரி எம்எம் செராமிக்ஸ் மேடம். ஸோ அவங்களுடைய அந்த வைப்ரேஷன் வந்து இவங்க எல்லாரும் ஊரை விட்டு ஊர் வந்து கிளம்பி வந்து இவ்வளோ தூரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒன்ஸ் அகெயின் வந்து அஹ், காஞ்சிபுரம் டீமுக்கு வந்து எங்களுடைய KAG Tiles தலை வணங்கி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். தருண் இது நன்றி. எப்படி சார் எல்லாம் என்ஜாய் பண்ணீங்க? நல்லா யாருக்கும் கால் வலிக்கலாம் இல்லைல்ல? மூணு மாடி ஏறி பார்த்துட்டு வந்துட்டீங்களா? பார்த்துட்டீங்களா எல்லாருமே? Thank you sir, thank you so much.
Thank you and பத்திரமா ஊருக்கு போயிட்டு வாங்க.